தொடர்ந்து மூன்று நிதி ஆயோக் கூட்டங்களை நிராகரித்துவிட்டு இப்பொழுது பிரதமர் மோடியை சந்திக்க செல்வது அமலாக்கத்துறை சோதனைக்காகவா என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். சீபா ஆதித்தனாரின் நினைவு நாளையொட்டி சென்னை எழும்பூரில் உள்ள அவரது சிலைக்கு மாலை செலுத்திய பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பணிகளை நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே தொடங்கிவிட்டது. தற்போது சின்னம் கிடைத்துவிட்டதால் கட்சியினர் களத்தில் இறங்கி பணியாற்றி வருகின்றனர். ஜூன் மாத இறுதிக்குள் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை தேர்வு செய்து அறிவிக்க திட்டமிட்டுள்ளோம். அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. மொத்தமுள்ள இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்களை மட்டுமே களமிறக்க திட்டமிட்டுள்ளோம். இவர்களுக்கு என்ன தெரியும் என்று கேள்வி கேட்டால் நிச்சயம் உங்களை சிதறடித்து விடுவார்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ் தேசியர்களுக்கான களம், எங்களுக்கான களம், மாற்று அரசியலை விரும்பும் மக்களுக்கான களம். பிரதமரை சந்தித்து கோரிக்கை வைக்க முதல்வர் ஸ்டாலினுக்கு பல்வேறு சூழல்கள் இருந்தன. மத்திய அரசு நமக்கு நிதி தரவில்லை, அதனால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை என்று கூறிக்கொண்டிருந்த காலத்தில் பிரதமரை சந்தித்திருக்கலாம். ஆனால் தொடர்ந்து மூன்று நிதி ஆயோக் கூட்டங்களை நிராகரித்துவிட்டு இப்பொழுது பிரதமரை சந்திக்க செல்வது அமலாக்கத்துறை சோதனைக்காகவா என்பது குறித்து முதல்வர் விளக்கம் அளிக்க வேண்டும். ஒருவேளை சந்திரபாபு நாயுடு அல்லது நிதிஷ்குமார் இருவரில் யாரேனும் ஒருவர் பாஜக கூட்டணியில் இருந்து விலகிவிட்டால் திமுக தனது இருபத்தி இரண்டு உறுப்பினர்களோடு ஆதரவு அளிக்கும் என்ற எதிர்பார்ப்போடு திமுகவுடன் பாஜக இணக்கமாக இருக்கிறது. அந்த மாதிரியான சூழல் வந்தால் பாஜகவை ஆதரிப்போம் என்ற வகையில் திமுகவும் இணக்கமாக இருந்து வருகிறது. இல்லையேல் பாகிஸ்தான் போரை ஆதரித்து பாஜகவின் முதல்வர்களே பேரணி நடத்தாத பொழுது தமிழக முதல்வர் ஏன் அவசரமாக பேரணி நடத்த வேண்டும் என்று சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். அவருடைய இந்த கருத்து தற்போது திமுக வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.